வணக்கம். இந்தியா உலகினுடைய வேகமா வளர்ந்து வரக்கூடிய ஒரு டிஜிட்டல் எக்கானமி. இங்க ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஸ்டார்ட் அப் உருவாயிட்டே இருக்கு. இதுக்கு மேலும் வலிமையூட்டுற விதமா தான் மைக்ரோசாப்ட் நிறுவனம் இந்தியால ஒண்ணு புள்ளி ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி முதலீடு செய்ய இருக்கிறாங்க. இது இந்தியால ஏஐ துறையை வலுப்படுத்துறதுக்கு இதுவரைக்கும் ஆசியாவிலேயே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முதலீடு. இது மூலமா இந்தியாவோட ஏஐ தொழில்நுட்ப எதிர்காலத்துக்கு தேவையான உள்கட்டமைப்பு திறன்கள் இது எல்லாமே உருவாக்கப்படும். செயற்கை நுண்ணறிவு துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது உலக நாடுகள் நம்பிக்கையோட இருக்கிறாங்க. கூகுள் நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனமான ஆல்பபெட் பதினஞ்சு பில்லியன் டாலர் முதலீட்ட ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்துல மிகப்பெரிய ஏஐ டேட்டா மையத்தை நிறுவுவதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு வெளியில கூகுள் அமைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டேட்டா சென்டர். அடுத்ததா இன்டெல் நிறுவனம் இந்தியாவினுடைய செமிகண்டக்டர் உற்பத்தி பிரிவுல நீண்டகால அடிப்படையில முதலீடு செய்ய டாடா நிறுவனத்தோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்ததா காக்னிசன்ட் நிறுவனம் இந்தியாவினுடைய பல்வேறு பிரிவுகள்லையும் ஏஐ தொழில்நுட்பத்தை செயல்படுத்துறதுல பங்களிப்பு செய்ய இருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய டெக் நிறுவனங்கள் இந்தியாவை ஒரு சந்தையா மட்டுமே பார்த்த காலமெல்லாம் மாறி இப்போ ஒரு முக்கியமான ஏஐ மையமாகவும் கிளவுட் உள்கட்டமைப்பு மையமாகவும் டேட்டா மையமாகவும் செமிகண்டக்டர் மையமாகவும் இது எல்லாத்துக்குமான ஒரு முதலீட்டு களமாகவும் பார்க்க தொடங்கி இருக்கிறாங்க. மைக்ரோசாப்ட் இந்தியாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கான மூல காரணங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். மைக்ரோசாப்ட் இந்தியாவை வெறுமனே ஒரு மார்க்கெட் அப்படின்னு பார்க்கல, இது அவங்களுக்கான ஒரு உலகளாவிய புதுமைக்கான ஒரு களமா பாக்குறாங்க. இந்தியால ஊதி ஊழியர்களினுடைய ஊதியம் அப்படிங்கிறது மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவு குறைவுதான். ஆனாலும் திறமையான பணியாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க அதிகமா இருக்கிறாங்க. அதே மாதிரி மைக்ரோசாப்டினுடைய உலகளாவிய செயற்கை தொழில்நுட்ப பயிற்சி தரவு தொகுப்புல இருபத்தி ரெண்டு சதவிகிதம் அப்படிங்கிறது இந்திய யூசர்ஸ் பேட்டர்ன்ஸ் தான் இருக்கு. இந்தியாவினுடைய டெவலப்பர்ஸ் எல்லாருமே மைக்ரோசாப்ட் கிட்ஹப் ஆக்டிவிட்டியில உலகத்துல கிட்டத்தட்ட ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இந்தியாவோட கிளவுட் அடாப்ஷன் குரோத் அப்படிங்கிறது அமெரிக்காவை விட மூன்று மடங்கு வேகத்துல இருக்கு. இதுதான் இந்த நிறுவனம் இந்தியாவை ஃபியூச்சர் ப்ரூஃபாகவும் ஆர் அண்ட் டி பேஸாவும் மாத்துறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். மைக்ரோசாப்ட் நிறுவனம் சத்தம் இல்லாம இந்தியாவினுடைய ஸ்பெசிபிக் ஏஐ எக்கோசிஸ்டம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இந்திய மொழிகளுக்கான தனித்த L L M layers, Indic voice to text accuracy கடந்த மூன்று ஆண்டுகள்ல நான்கு மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி இந்திய அரசு, கல்வி, வேளாண்மை இந்த தரவுகளுக்கான பிரத்யேகமான ஏஐ மாடல்ஸ், இந்தியாவினுடைய கிளைமேட் பேட்டர்ன்ஸ் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வச்சு ஒரு புதிய சஸ்டைனபிலிட்டி டூல்ஸ், இது எல்லாமே மைக்ரோசாப்ட் உலகத்தினுடைய எங்குமே செய்யாத ஒரு விஷயம்தான்.
அதே மாதிரி மைக்ரோசாப்டினுடைய டேட்டா சென்டர் இங்க அமைகிறதுக்கு இன்னொரு காரணம் அப்படிங்கிறது மார்க்கெட் டிமாண்ட் அப்படிங்கிறது மட்டுமே கிடையாது. உலகத்தினுடைய ஏஐ கம்ப்யூட்டினுடைய முப்பது சதவிகிதம் அப்படிங்கிறது அடுத்த பத்து ஆண்டுகள்ல ஆசியால இருந்துதான் வரும் அப்படிங்கிறது இந்த மைக்ரோசாப்ட் நிறுவனத்தினுடைய சந்தை ஆய்வு தரவுகள் தெரிவிக்குது. இந்தியால டேட்டா சென்டர் ஆர்கிடெக்சர் அமைக்கிறது அப்படிங்கிறது மத்திய கிழக்கு நாடுகளினுடைய லேட்டன்சியை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் அளவிற்கு குறைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். இந்தியாவினுடைய மின்சாரம் இருக்கு இல்லையா, அது அப்படிங்கிறது ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் அளவிற்கு புதுப்பிக்கத்தக்கதா இருக்கு. இது இந்த நிறுவனத்தினுடைய நிலைத்த மற்றும் தொடர்ந்த இலக்குகளை அடையிறதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் புவியியல் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மைக்ரோசாப்டினுடைய இந்திய முதலீடுகள் வெறுமனே தற்போதைய லாபத்துக்காக மட்டுமே இங்க தொடங்க போறது கிடையாது. இது அவங்களோட கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட ஒரு பெரிய திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுக்குள்ள உலகத்தினுடைய செயற்கை நுண்ணறிவு வேலைகள்ல மூணுல ஒரு இந்தியர் இருப்பாங்க அப்படிங்கிறது மைக்ரோசாப்ட் நிறுவனத்தினுடைய கணிப்பு. இதுக்காக சுமார் நாற்பது லட்சம் இந்தியர்களுக்கு ஏஐ ட்ரைனிங் இனிஷியேட்டிவ் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். கொள்கை அடிப்படையில சாஃப்ட்வேர் மாடர்னைசேஷன்ல இந்தியா அப்படிங்கிறது ஒரு வேர்ல்ட் லெவல் மாடல். அடுத்ததா குறைந்த செலவுலயே ஏஐ லேப்டாப்ஸ், இணையமே இல்லாம தகவல் தொடர்பு, இது எல்லாத்தையுமே முதல்ல இந்தியால தான் டெஸ்ட் செய்து பார்க்க இருக்கிறாங்க மைக்ரோ மைக்ரோசாப்ட் நிறுவனம். காரணம் இங்க இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை அப்படிங்கிறது தான். இதனால இந்த தொழில்நுட்பத்தை பலரும் விரைவா அதிக அளவுல பயன்படுத்த தொடங்குவாங்க. இதனால தொழில்நுட்பத்தை குறைவான செலவுல பெரிய அளவுக்கு விரிவாக்கம் செய்ய இந்த நிறுவனத்தால முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அடுத்ததா மைக்ரோசாப்ட் நிறுவனத்தினுடைய சிஇஓ சத்யநாதல்லா அவர்கள் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும். இதோட மட்டும் இல்லாம மைக்ரோசாப்டினுடைய பதினைந்துக்கும் மேற்பட்ட குளோபல் ப்ராடக்ட் டிவிஷன்ஸ் இது எல்லாமே இந்தியாவினுடைய எர்ஜின் லீடர்ஸ் தான். மைக்ரோசாப்ட் நிறுவனம் வெறுமனே முதலீடு மட்டுமே செய்யல, தரவுகளுக்கான தரமான அதிகமான ஒரு போட்டித்திறனை உருவாக்குறாங்க. அதாவது ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வழங்கக்கூடிய தரவு, கருத்து, பயன்பாடு இது எல்லாத்தையுமே ஏஐ மூலமா தொடர்ந்து கத்துக்கிட்டு அவங்கள மேம்படுத்துறதுக்கும் ஒரு செயல்முறையா இது இருக்கு. அதே மாதிரி edtech data, agricultural data, fintech risk models, multilingual conversational data இதெல்லாமே இந்த நிறுவனத்தினுடைய எல்எல்எம்ஸுக்கு ஒரு விலையே இல்லாத எரிபொருள் அப்படின்னு சொல்லலாம். இது இவங்களுக்கான ஒரு பெரிய பெனிஃபிட். அதோட அடுத்து ஒரு முக்கியமான காரணி இருக்கு, அதாவது அரசியல் ஸ்திரத்தன்மை. எந்த ஒரு நாட்டுல அரசியல் ஸ்திரத்தன்மை வலிமையானதா இருக்கோ அந்த நாட்டுல பல நாடுகள்ல இருந்துமே முதலீடு செய்யறதுக்கு விருப்பப்படுவாங்க. காரணம் அரசியல் ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது முதலீடுகளை தீர்மானிக்கிறதுல ஒரு முக்கியமான காரணியா விளங்குது. இந்த வருடம் ஜூலை மாசம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மைக்ரோசாப்ட் நிறுவனம் பாகிஸ்தான்ல அவங்களோட அலுவலகத்தை க்ளோஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவங்களை பணியில இருந்து நீக்கம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம நாட்டுல இப்ப ஒண்ணு புள்ளி எழுபத்தைந்து லட்சம் கோடிக்கான முதலீடுகளை செய்ய இருக்கிறாங்க. சோ இதெல்லாமே அரசியல் ஸ்திரத்தன்மைக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நம்ம இந்தியாவை அடுத்த ஒரு குளோபல் ஏஐ கேபிட்டலா மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியானது. சோ இந்த இருபத்தோராம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கூட்டணி யார் தெரியுமா? இந்தியாவும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தான். Thank you. அடுத்த வீடியோல நாம மீட் பண்ணலாம். நான் கோமதி.